டிசம்பர் பன்னெண்டு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த உலகம் அழிய போகுதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது நடக்கல. ஆனா இப்போ நடக்குமோ? கடலுக்கு அடியில் வாழும் மீன்கள், அதாவது கடலில் மூவாயிரம் அடிக்கு கீழ் வாழும் மீன்கள் இப்போ மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. அது எதனால? இது போல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த உலகம் மிகவும் மர்மமானது. ஏனென்றால் இங்கு காணப்படும் மிகவும் உயரமான மலைகள், அதில் இருக்கும் மர்மமான செடிகள், மரங்கள், விலங்குகள் என நம் கண்ணில் புலப்படாத பல அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அது போலதான் இந்த கடலும். இதில் வாழும் உயிரினங்கள் எண்ணில் அடங்காதவை. நமக்கு தெரிந்த நாம் சாப்பிடும் மீன்களும் நண்டும் இறால்கள் போன்றவை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் பல வருடங்களாக அழிந்து போன உயிரினங்கள் இன்னும் அங்கு வாழ்ந்து வருகின்றன. ஏன் இந்த உலகம் அழியப் போகிறது? முதல் இடத்தில் இருப்பதை பார்ப்போம். Doomsday fish. அதாவது மெக்சிகோ நாட்டில் உள்ள ஒரு கடற்கரையில் இவ்வகையான மீன்கள் கரைக்கு வந்திருக்கிறது. இதில் என்ன இருக்கின்றது? மீன் தானே? அப்படி பார்த்தால் அப்படி இல்லை. மெக்சிகோ நாட்டில் புராண கதைகளில் கூறப்படும் இவ்வகையான மீன்கள் பேரழிவு மற்றும் இயற்கை சீற்றங்கள் வருவதற்கு முன்னால் மட்டுமே கரை ஒதுங்கும் என புராண கதைகளில் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜப்பான் கடல் பகுதியில் இந்த மீன்கள் கரை ஒதுங்கியது. அப்பொழுது மிகப்பெரிய சுனாமி வந்து ஜப்பானை உருகுலைத்தது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனனர். இதனால் மிகவும் அச்சத்துடன் இருக்கின்றனர் மெக்சிகோவினர். இவ்வகையான மீன்களை பற்றி நமது சில மீனவர்களிடம் விசாரித்தோம். அப்பொழுது இது ஒரு வாழை மீன்களின் வகை எனவும் இதன் பெயர் சாவாழை எனவும் கூறுகின்றனர். இது போல நிறைய முறை அவர்கள் பார்த்திருப்பதாகவும் கூறுகின்றனர். இரண்டாவதாக நாம் பார்ப்பது ஆங்கிலர் ஃபிஷ். இதை நாம் சமூக அறிவியலில் படித்திருப்போம். இவ்வகை மீன்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே அழிந்து போனது என கூறப்பட்டிருக்கும். ஆனால் இப்பொழுது கடலின் மேல்மட்டத்திற்கு வந்தது மிகவும் மர்மமாகவே உள்ளது. இதன் உடலமைப்பு முதுகில் இருந்து ஒரு எலும்பு, ஒரு சிறிய வெளிச்சம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. இந்த வெளிச்சத்தின் மூலம் இது இரைகளை தேடி பிடித்து வேட்டையாடி வாழ்ந்து வந்தது. இவ்வகையான மீன்களை நாம் ஹாலிவுட் படங்களிலோ அல்லது கார்ட்டூன் படங்களிலோ பார்த்திருப்போம். இவ்வகையான மீன்களை மிகவும் கொடூரமாக காட்டியிருப்பார்கள். மூன்றாவதாக கேரளாவில் உள்ள கோழிக்கூட்டில் அதிகப்படியான மத்தி மீன்கள் கரை ஒதுங்கியது. பின்பு ஏழு லட்சத்துக்கும் அதிகமான ஆமைகள் கரை ஒதுங்கியது. இது எதற்கு என்று தெரியவில்லை. இது அழிவின் ஆரம்பமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.